ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சனி பகவான் தான். அவரும் ஆட்சி புரிகின்றார், மிக சிறப்பாகவே இருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதிபதி தாங்க நம்ம சூரிய பகவான். அவர் இப்போ விரயஸ்தானத்தில் இருக்காரு. பின்பு உங்கள் ராசிக்கே வர மாற போகிறாருங்க. ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் வரும்னா, கும்பராசிக்காரங்க அரசியல்வாதியாக பொது சேவையில் இருக்கவங்களுக்குலாம் சூப்பராகவே இருக்கும் சொல்லாங்க. அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கலாம், அல்லது ஒரு அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போகலாம். ஒரு நல்ல கட்சிக்காரங்க வந்து உங்களை பார்ட்னராக கூப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை, அதாவது அடுத்த லெவல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் போவீங்க. தனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காருங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணுங்க கும்பராசி அன்பர்கள். ஏன்னா பேச்சால் கெட்ட பெயர்கள் வரலாம், அவமானங்கள் வரலாம், எதிர்கட்சிக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணலாம். இது வந்து பொது சேவையில் இருக்கவங்களும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, அமைதியாக இருங்க. ஏன்னா தேவையற்ற பேர்லாம் வந்து வாங்குறதுக்கு இந்த வாய் தான் காரணம். ஸோ பொறுமை பொறுமை மிக அவசியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து குறுகிய தூர பயணங்கள் சொல்லுவாங்களா, ஷார்ட் ட்ராவல்ஸ் நிறைய பண்ணுவீங்க, நல்ல லாபங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்க, இதெல்லாமே வந்து என்ன பொது பலன்களை பற்றி தான் பேசினேன். உங்கள் ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்கவுங்க கட்டப்படி வந்து சில பலன்கள் வந்து மாறுபடலாம். இதுதான் நமக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ ஜோதிட ரீதியாக ஜாதகங்கள் பார்க்கணுன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.